கோல்டன் ஸ்பாரோ என் நெஞ்சில அரோ, நீ இல்லாத லைஃப் ரொம்ப சாரோ.
இது ஆக்ஷன் மேடம், இது ஆக்ஷன்.
மாஸ்க் ஆஃப் சாரோ, நம்ம பையன் தான் ஹீரோ, சிங்கிங் டூயட் வேற யார்.
யாரா அவன்?
யாராண்டா உனக்கு என்ன மூடிக்கிட்டு வேடிக்கை பாடுறா?
இதுல பெரிய கொடுமை என்னன்னா, இந்த சாங்கே மயிறு மாதிரி இருக்கு. ஆனா இந்த சாங்குக்கு ஒரு மயிறு டான்ஸ் ஆடிட்டு இருக்கு.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
பாத்துப்பா, பென்சில் ஷார்ப்பா இருக்கு, அங்கிளுக்கு பேக் பெருசா இருக்கு, குத்திட போறேன்.
அட இரியா வரேன். நீயாடா? நான் பிச்சைக்காரன் நினைச்சு சோத்த எடுத்துட்டு வந்தேன்.
இந்த டான்ஸை நடு ரோட்ல இருந்து நீ ஆடி இருந்தா பிச்சைக்காரி நினைச்சு காசாட்டம் போட்டிருப்பாங்க. ஒரு 5 10 ஆட்டம் கிடைச்சிருக்கோம். தப்பு பண்ணிட்டியே.
அப்புறம் ஏன் பாஸ் அழுகுறீங்க? அது வலி வேற டிபார்ட்மெண்ட்.
யார் அதெல்லாம் சொன்னா?
உளவுத்துறை.
உளவுத்துறை அளவுக்கு நான் ஒருத்து இல்லையா? நீங்க அடிச்சதுக்கு அப்புறம் வேற எவன் அடிச்சாலும் அதை தாங்கக்கூடிய ஒரு சக்தி வந்துருச்சு அந்த உடம்புல. அப்படி ஒரு அடிடா.
ஒரு சைட்ல இருந்து பார்க்கும்போது வாலிப பொண்ணு மாதிரி இருக்கு. ஆனா இன்னொரு சைட்ல இருந்து பார்க்கும்போது வயசான கிளைய மாதிரி இருக்கு. ஒருவேளை மேக்கப் போட்டு வந்து ஏமாத்துதா?
இருக்குமோ? ஒருவேளை இருக்குமோ? இருக்குமோ?
ஆளை பார்க்கும்போதே நல்லா தெரியுது, பல வருஷமா துடிச்சிருக்க போல, அதான் இப்படி மெலிஞ்சிருக்க.
இல்ல வா, நடந்துகிட்டே பேசலாம். சாரி சார், என்னால ரொம்ப தூரம் நடக்க முடியாது. ஏன்? கால்ல ஆணி சார். அட பாவி.
என்ன இதெல்லாம்? நமக்கு தான் வரல, விட்டுடுங்க.
என்னடா இவ்வளவு நாளாயும் ஆளை காணணும்னு நினைச்சோம், கரெக்டாக வந்துட்டா. அல்பாயுசுல அவிஞ்சு போன ஆமை குஞ்சு. எல்லாரும் பண்றது கிரிஞ்சா இருக்கும், ஆனா இவ பண்றது கிரிஞ்சை விட கேவலமா இருக்கு. ஆனா இதை எப்படிதான் ரசிகான்லோ.
இந்த தம்பி வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க, என்ன அப்படின்னா அப்படின்னு.
என்ன பார்த்தாலே திட்டணும்னு உங்களுக்கு எப்படி சார் தோணுச்சு?
மூஞ்சி சார், மூஞ்சி. சில மூஞ்சிகளை பார்த்தாதான்
திட்டணும் போல தோணும்.
சரி பூ ஓகே, நான் பூவாவே இருந்துட்டு போறேன்.
யாருக்கு?
யாருக்கோ?
யாருக்கோலாம் கிடையாது, எனக்கு ஆகும்.
அப்போ உங்க வீட்ல இருக்கிற உங்க அக்கா, உங்க அம்மா, அவங்களுக்குலாம் இருக்கிறது என்ன?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
குட்டி குஞ்சான் கமெண்ட் பண்ணதுக்கு அவன் ஃபேமிலியெல்லாம் உள்ள இழுத்து விட்டா. குட்டி குஞ்சான் கமெண்ட் பண்ணது சரியா தப்பான்னு பார்க்கறது முன்னாடி குட்டி குஞ்சான் எதுக்காக இந்த கமெண்ட் பண்ணான்னு கொஞ்சம் பாருங்க.
அங்கே பாரு.
கீழே இருக்கிற ரெண்டு ஆப்ஷன்ல உங்க ஃபேவரட் ஹீரோன்னு யாருன்னு கமெண்ட் பண்ணுங்க.
குட்டி குஞ்சான் வந்து இந்த வயசுல நிறைய படம் பார்ப்பான் போல, அதான் பார்த்தோன்னே ஆன்சரை சொல்லிட்டான். இதில் தப்பு வந்து குட்டி குஞ்சான் மேலே இருக்கான்னு கேட்டிங்கன்னா ஓமனையும் தப்பு இருக்குது, அவன் மேலேயும் தப்பு இருக்குது.
Sorry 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 sorry.
இது வரைக்கும் நான் ஒரு விஷயம் சொல்ல வந்து நீ காதுல வாங்கினதே இல்லல்ல.
பாக்கச்சிலே தெரியுது நீ ஆளும் சைஸும் ஒரு மாதிரி தெரியுது. நீ இல்ல, நீ அந்த வேலை பண்ணாதல நீ.
உனக்கும் எனக்கும் செட்டே ஆகாது.
பொண்ணு கிடைக்கணும்னு உங்க அண்ணன் உன்னைய நிச்சயம் பண்ணிக்கிறானா?
பாருங்களேன், ஒரு ரீல்ஸ்க்காக எப்படிலாம் ஓடுறான். டேய் தற்குறி, ஓடுறதான் ஓடுற, கொஞ்சம் தள்ளியே ஓடு. அங்கே 4 நாய் வெயிட் பண்ணிட்டு இருக்கு உனக்காக. கொத்தோட்ட புடிக்கிட்டு விட்றாம.
தெரியாம கடனை வாங்கிட்டு அப்படி விரட்டு விரட்டுன்னு விரட்டி வரானே. காலையில காலையில இவனால 5-5 கிலோமீட்டர் ஓட வேண்டியிருக்கே.
என்ன எடுக்கிறதுக்கு எத்தனை பேர் கூட்டம் வந்தாலும் நான் தனியாலவே நின்னு ஜெயிப்பேன்டா.
இவன் ஒரு டாக்டரே இல்ல. நான் இவ்வளவு நேரமா சொல்லிட்டு இருந்த வினோதமான கேஸ் இவன் தான். Memory loss patient.
என்ன எடுக்கிறதுக்கு எத்தனை பேர் கூட்டம் வந்தாலும் நான் தனியாலவே நின்னு ஜெயிப்பேன்டா.
அதே போல நான் வீட்டுக்கே போயிட்டு நான் தனியா பேசிட்டு இருக்கேன்.
நீ தனியாலாம் வந்து ஜெயிக்கிறது இருக்கட்டும், முதல்ல ஜட்டி போட்டு வந்து ரீல்ஸ் பண்ணிட்டா உள்ள உள்ளதெல்லாம் அப்படியே தெரியுது.
முதல்ல போட வேண்டியதை போடுங்க, கண்ணு ரெண்டு கூசுது.
Sorry sorry.
நான் சொன்னேன் அளவா சாப்பிடுங்க அப்படின்னு.
நீ தாண்டா புள்ள.
அதுக்கு என்ன பண்றது, நாக்குக்கு ருசி கேக்குதே. நாக்கு தானே ருசி கேட்டுச்சு, வயிறு கேட்கலையே.
What do you mean? <laughs> What do you mean?
அப்போ நாக்குக்கு மட்டும் ருசியை காமிச்சிட்டு விட்டுருங்க.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
இவாளெல்லாம் எப்படி வெளியே சுத்துறா? இவாளெல்லாம் மென்டல் ஹாஸ்பிட்டலில் தேட மாட்டாங்களா? அவளே ஏதோ ஒன்று சொல்லிட்டு அவளே ஏதோ வளரிட்டு கிடக்கா. ஒருவேளை அவளுக்கு வயிற்றுக்கும் வாய்க்குக்கும் கனெக்ஷன் இல்லாமல் இருக்குமோ?
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
చిత్రాల మనసు నాది చిన్నగా పోతుంటవో చూడకపోతుంటవో.
பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு.
இந்த சாங்குக்கான மீனிங் தான் தெரியல, மற்றபடி சாங்கு டான்ஸ் எல்லாமே வேற மாதிரி இருக்கு. விப்ஸும் பயங்கரமாக பண்ணுறாங்க.
தயவு செஞ்சு சார் இன்னும் ஒரு தடவை அதை ப்ளே பண்ணுங்க சார்.
ரெடி 1 2.
చిత్రాల మనసు నాది చిన్నగా పోతుంటవో చూడకపోతుంటవో.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட், நான் உங்கள் ஜனனிஷா பேசுகிறேன்.
ஆமா பெரிய டீச்சர் இவ போடி வேலைய பாத்து.
இப்போ என்னோட ஃபாலோவர்ஸ்க்குலாம் யார் யாருக்கு கேஷ் வேணும்னு சொல்றீங்களோ ஸோ அவங்களாம் எனக்கு கூகுள் பே நம்பர் அனுப்பிச்சு விடுங்க.
என்னையும் மதிச்சு 1 ரூபா 2 ரூபா கிடையாதுடா, 500 ரூபா கேட்ட பத்தியா?
பெருமையா இருக்கா? ரொம்ப பெருமையா இருக்கு.
போட்டு விடுங்க, போட்டு விடுங்க. ஆனா எவ்வளவு கேட்கணும்னா 20 ரூபாய்க்குள்ள கேட்கணும்.
போத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா?
உன்னுடைய வீடியோலாம் பார்க்குறவங்கள பார்க்க உனக்கு என்ன பிச்சைக்கார மயிர் மாதிரி இருக்கா? நீ வேணா செத்தா சொல்லு, உன் வீட்டுக்கு தேடி வந்து 20 ரூபா என்ன 30 ரூபா மொய் வச்சுட்டு போவாங்க.
ஜாலியா விளையாடிட்டு இருக்காருல இப்போ இவரு. ஒரு கோட் வேர்ட் சொன்னா பயங்கரமா இருக்கும்.
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
வேணாமா, சொல்லக்கூடாதான்.
வணக்கம் தல. வணக்கம் தல.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
ஏண்டா அந்த பாப்பாக்கு தலைனா தலைன்னு கூட தெரிஞ்சிருக்காது. இந்த வயசுல அந்த பாப்பாக்கு தலைனா அஜித்துன்னு தெரிஞ்சிருக்கும், அப்படித்தானே? ஏண்டா உருட்டா இருந்தாலும் ஒரு நயாண்டாமா? அந்த பாப்பா என்னமோ தலைனா ஏதோ பூச்சாண்டி நினைச்சு பயப்படுது.
இருக்காதுன்னு நீங்க சொல்ல வரீங்களா? நீங்க சொல்லுங்க, இருக்காதுன்னு நீங்க சொல்றீங்களா?
ஐயோ சாமி.
எப்படி இருக்கு?
மூணு சூப்பர்.
எதை சொல்ற?
எல்லாரும் மஞ்சசேரி ரீல்ஸ் பண்ணி கடைசியில் வேட்டைங்க போயாச்சு. இப்போ தான் இவங்க 3 நேரம் காற்று மேலே காற்று கீழே சாங்கிக்கே வராங்க. இவங்க அடுத்தது மஞ்சசேரி போய் வேட்டையும் போறதுக்கு இன்னும் 3 மாதம் ஆயிரும் போலயே.
பல்பு மாதிரி போடா சேடிஸ்ட். இதெல்லாம் ட்ரெயின்ல அடிபட்டுதான் சாவு.
என்னையா உன்னை கழுதைகளை செத்து போச்சா? ஓ, குரலி வித்தையா?
யாருங்க இவன் சட்டை போடாமல் பார்க்க அப்படியே சைக்கோ மாதிரியே இருக்கான். ஆனால் கையில் சில்வர் பட்டன்லாம் வச்சுருக்கான். இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் எப்போ வாங்க போகிறோமோ?
அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்டே.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.